திருமணமாகி நீண்ட நாட்களாக உங்களுக்கு குழந்தை இல்லையா? திருமணமான தம்பதியர் குழந்தை பேருக்காக மருத்துவரையோ அல்லது ஜோசியரையோ நாடுவோர். அவர்களுக்கு செவ்வாழை அருமருந்தாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் தினசரி ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு அரை ஸ்பூன் தேன் அருந்த வேண்டும். தொடர்ந்து 40 நாட்களுக்கு சாப்பிட்டு வர நிச்சயமாக கருத்தரிக்கும் என்கின்றார்கள் மருத்துவர்கள். எளிமையுடன் எண்ணற்ற சத்துக்களை கொண்டது வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பல வகைகள் உண்டு. சிலவற்றில் உயிர் சத்தும், சிலவற்றில் சுண்ணாம்பு சத்தும், சிலவற்றில் இரும்பு சத்தும் காணப்படுகின்றன. பலரும் அரிய அளவிலே உட்கொள்ளும் செவ்வாழைப்பழம் பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. செவ்வாழையின் தாயகம் அமெரிக்கா நாடுகளான கோஸ்டரிகோ மற்றும் கியூபா என்று கூறப்படுகிறது. இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் நோய்களை குணமாக்கும். செவ்வாழையில் உயர்தர பொட்டாசியம் உள்ளது. இது சிறுநீரகத்தில் கல் ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. செவ்வாழையில் ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுகிறது. இதில் 50% நார்ச்சத்து காணப்படுகிறது. கண் பார்வையால் பாதிக்கப்பட்டோருக்கு செவ்வாழை சிறந்த மருந்தாகும். கண் பார்வை குறைய ஆரம்பித்தவுடன் தினசரி செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வர பார்வை தெளிவடையும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இரவு ஆகாரத்திற்கு பின்னர் தொடர்ந்து 40 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர மாலைக்கண் நோய் குணமாகும். பல்வலி, பல்லசைவு போன்ற பல வகையான பல் வியாதிகளையும் செவ்வாழை குணமாக்கும். பல் தொடர்பான நோய்கள் ஏற்பட்டால் தொடர்ந்து 21 நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்படும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.